திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய ஐம்பத்து நான்காவது பாடல், திருநாட்டுச் சிறப்பினுடைய இருபத்து நான்காவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. புரையற உணர்ந்தோர் நூலின் பொருளினுள் அடங்கி அந்நூல் வரையறை கருத்து மாணவளர் கரு புறம்பு தோன்றி கரையமை கல்விசாலா கவிஞர் போல் இருமாந்து அந்நூல் உரையென விரிந்து கற்பின் மகளிர் போல் ஒசிந்தது அன்றே. புரையற உணர்ந்தோர் நூலின் பொருளினுள் அடங்கி, அங்கே ஐயம் திரிபு முதலாகிய குற்றங்களெல்லாம் நீங்கி ஒரு நல்ல நூலினை உணர்ந்து கொண்டவர்கள் அந்த நூலினுடைய பொருள் எவ்வாறு அடங்கி இருக்கின்றதோ அதை போல இந்த நெற்பயிர் அடங்கி இருந்து அந்நூல் வரையறை கருத்து மாணவளர் கரு புறம்பு தோன்றி, அந்நூலினுடைய கருத்து திரண்டு இருப்பதைப் போல வளர்ந்து நின்று கரையமை கல்விசாலா கவிஞர் போல் இருமாந்து, அங்கே நல்ல சிறப்பினை உணராது கல்வியை முழுமையாக கற்காது அதிலே வளர்ந்து இருக்கக்கூடிய ஆணவம் போல உச்சத்திலே இருக்கக்கூடிய புலவர்களைப் போல, அதாவது தன் தற்பெருமையிலே சிறந்திருக்கக்கூடிய புலவர்களைப் போல இருமா உயர்ந்து வளர்ந்து அந்நூல் உரை என விரிந்து, அந்நூலுக்குரிய ஞான நூலுக்குரிய உரை போல நன்றாக விரிந்து பின்னர் நன்றாக வளர்ந்து விரிந்து கற்பின் மகளிர் போல் ஒசிந்ததன்றே. கற்புடைய பெண்கள் எப்படி தலை குனிந்திருப்பார்களோ அதை போல இந்த நெற்கதிர் நன்று நன்கு முற்றிய நிலையிலே தலை சாய்ந்து இருக்கின்றது என்று அங்கே நூலை கற்று உணர்ந்தவர்கள் நற்பெண்டிர் முதலானவர்கள் எல்லாம் இந்த நெற்கதிருக்கு ஓமையாக காட்டி நமக்கு அருளுகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.